ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ஹெல்த்தி ரெசிபி வரகரிசி கூட துவரம் பருப்பு சேர்த்து ரொம்ப டேஸ்டியாக ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்லேயே கால் கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு கால் கப்பு ர பருப்பு கரெக்டாக இருக்கும். இது தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு கழுவி எடுத்துடலாம். இது கூட மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறி வந்தால் தான் நமக்கு நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ ஹாஃப் அன் ஹவர் பழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ இதை நாம் ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். எந்த கப்பில் ரைஸ் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்புலையே மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இந்த குக்கரை மூடி வச்சு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் விட்டு எடுத்தாலே நமக்கு அரிசியும் வரகரிசியும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ சைட் பை சைடில் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் மூணு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு நீங்கள் கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காயை இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயையும் கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ரொம்ப அதிக நேரம் வதக்க வேணாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணிலாம் ஊற்ற வேணாம். இந்த மாதிரி பல்ஸ் மோடில் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாலாம் அரைக்க வேணாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கி வச்சு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா மூடி வச்சு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். நல்லா இதை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். கீரை கேரட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இந்த அளவுக்கு சுருளை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இது கூட ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரைஸ் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்புலேயே எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம்.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதை ஹை ஃப்ளேமில் மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கொதித்து வரச்சும் சைட் பை சைடில் பார்த்திங்கன்னா நம்மளோட அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த பருப்பும் வரகரிசியும் நல்லா இந்த அளவுக்கு குழைவாக வெந்து வந்துருச்சு. இதை நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட தண்ணியும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நாம் ரைஸையும் சேர்த்துக்கலாம். ரைஸையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர கலந்து விட்டுலாங்க. கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கைகளை வச்சு நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாங்க. வரகரிசி சேர்த்த இந்த சாம்பார் சாத ரெசிபிக்கு கண்டிப்பாக நெய் சேருங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. பிரியாணி என்னங்க பிரியாணி, இந்த சாதம் ஒரு டைம் வரகரிசி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வரகரிசி சேர்த்த இந்த ஹெல்த்தி ரெசிபி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கை நிறைய மல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா இந்த ஹெல்த்தி லஞ்ச் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக டயபெட்டிஸில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுங்க. இந்த வரகரிசி சேர்த்த இந்த சாம்பார் சாதத்து கூட ஒரு வடகம் கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட காம்பினேஷனே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மில்லட்ஸ் வச்ச நிறைய டிஃபன் ரெசிபி, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.